போதை விழிப்புணர்வு நேற்று நடந்த கூட்டம் கொடிசியால பாத்தீங்கன்னா எல்லா தந்தை தாய் குழந்தைகள்லாம் பெரிய அளவுல பங்கேற்றாங்க. அதை பத்தி பேசியிருக்காங்க. அதற்கு நன்றி தெரிவித்து விட்டு வந்திருக்கின்றேன். இது போல எல்லா தலைவர்களும் நீங்க அறப்பணியில அதை கையில் எடுக்கணும். அதான் தமிழகத்திற்கு வந்து விடிவு காலம். இது முதல். இரண்டாவது, இந்த போதைப் பொருள் பாத்தீங்கன்னா இந்தியாவுடைய பார்டர் ஸ்டேட் எப்பவுமே பிரச்சனை. இதை நாம டீப்பா பேசலாங்கன்னா இந்தியாவிற்கு பக்கத்துல ரெண்டு இருக்குன்னு, கோல்டன் ட்ரையாங்கிள், கோல்டன் கிரசன்ட். இப்ப கோல்டன் கிரசன்ட் அப்படிங்கிறது குறிப்பாக ஈரான், பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், இது மூன்றையும் வந்து கோல்டன் கிரசன்ட் பாங்க. உலகத்துல மிக அதிகமாக உற்பத்தி ஆகக்கூடிய ஓபியம் அந்த பகுதி. சோ அங்கிருந்து வேர்ல்டு ஃபுல்லா ஸ்மகிள் ஆகுது. india ஒரு ஸ்மக்லிங் பாயிண்ட். கோல்டன் ட்ரையாங்கிள்ங்கிறது இந்த பகுதி இருக்கக்கூடிய மியான்மார், கம்போடியா இந்த பகுதி, அதுவும் வடகிழக்கு மூலமா இந்தியாவுக்குள்ள வருது. இன்னைக்கு மோடி அவர்கள் இது காலங்காலமா நடப்பதை மோடி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஜீரோ டாலரன்ஸ் ஃபார் ட்ரக்ஸ் அப்படிங்கிற அடிப்படையில் நீங்க பாப்பீங்க. ட்ரக்ஸை பிடிக்கிறோம், எரிக்கிறோம். குறிப்பா வடகிழக்கு பகுதியில் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறோம், மணிப்பூர் உள்ளிட்ட பகுதியில. அதனால பார்டர் ஸ்டேட்ல எப்பொழுதும் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை ட்ரக்ஸ் வந்து எளிதாக உள்ள வருவது. ஆனா இன்னைக்கு இந்தியாக்குள்ள பாப்லோ எஸ்கோபார் மாதிரி உருவாகிறது தான் ஆச்சரியம். சவுத் அமெரிக்கால பாத்தீங்கன்னா பாப்லோ எஸ்கோபார் அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா சப்மரீன்ல கடத்துவாங்க. அது மாதிரி உள்ளூர்ல உருவாகிறாங்க. அதைத்தான் பாரதிய ஜனதா கட்சி சொல்லிக் கொண்டிருக்கின்றோம், கடுமையா நடவடிக்கை எடுக்கணும். ஒரே தீர்வுங்கன்னா ஒரு பக்கம் அரசியல்வாதிகள், அரசு, காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும். இன்னொரு பக்கம் தந்தை தாய் கண்காணிப்பை பலப்படுத்தணும். Parent teacher association meeting, Rotary, Lions club, அப்புறம் எல்லா சங்கங்கள், அமைப்புகள், நம்ம எல்லோருமே கூட்டாக பேச வேண்டிய நேரம் இது. காரணம், ஒரு தலைமுறை அழிந்துவிடும். அதனால் சமூக அக்கறையின் கோயம்புத்தூர் நண்பர்கள் இன்னைக்கு தான் நம்ம பேசுறோம். அண்ணே, இரண்டாயிரத்தி பதிமூன்றுல இதே ஜாஃபர் சாதிக் கைது செய்யப்பட்டிருக்கார். இரண்டாயிரத்தி பதிமூன்றுல இரண்டாயிரத்தி பதிமூன்றுல இதே சிந்தட்டிக் ட்ரக் கடத்திக்கிட்டு போய் நான்கு பேர் காவல்துறையால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இரண்டாயிரத்தி பதிமூன்று. இது நிறைய பேருக்கு தெரியாதுங்க அண்ணா. காவல்துறை ஒரு நண்பர் சொன்னார், எஃப்ஐஆர்ல அனுப்பிச்சு வச்சார், சென்னையில தான் பிடிச்சாங்க. இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குனா பதினோரு ஆண்டுகள்ல ஒரு இன்டர்நேஷனல் ட்ரக் கிரிமினலா உருவாயிருக்கிறார். அன்னைக்கு பிடிபட்டது வெறும் இருபது கிலோ, இதே ட்ரக், இதே சிந்தட்டிக் ட்ரக். இன்னைக்கு பதினோரு ஆண்டுகள் கழித்து மூவாயிரத்தி ஐநூறு கிலோ, ரெண்டாயிரம் கோடி நம்ம பேசிட்டு இருக்கோம்னா கன்சைன்மெண்ட், இன்டர்நேஷனல் கனெக்ஷன் பேசுறோம். காவல்துறை கண்காணிக்கணும். ஒருக்கா ட்ரக் அஃபண்டரா இருக்காங்க, அவர் மேல எஃப்ஐஆர் பதிவாயிருக்கு, பெயில்ல வந்திருக்கிறாங்க அப்படின்னா எப்படி இந்த அளவுக்கு ஜாஃபர் சாதிக்னால சுத்த முடியுதுங்கன்னா? இந்த அளவுக்கு வந்து ஒரு டிஜிபி கிட்ட போய் ஒரு அவார்டு வாங்குறாரு, சினிமா துறையில் ஒரு கம்பெனி நடத்துறாரு, மிகப்பெரிய மனிதர்கள் நண்பர்களா இருக்கிறாங்க, திமுகவுடைய முதல் குடும்பத்திற்கு நட்பா இருக்கிறாங்க. அப்ப உங்களுக்கும் எனக்கும் என்ன தெரியும், ஓ இதோ நல்ல ஒரு ஆள் இருக்கு, டிஜிபிடி அவார்டு வாங்குறாரு, நம்ம பழக ஆரம்பிப்போம். அதனால் ஜாஃபர் சாதிக் ஏதோ நீங்க இன்னைக்கு நினைக்கிற மாதிரி வந்திருக்கக்கூடிய ஒரு புதிய மனிதர் கிடையாது. இரண்டாயிரத்தி பதிமூன்றுல காவல்துறை இது மறுக்கட்டும், நான் எஃப்ஐஆரே கொடுக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதிமூன்றுல ஜாஃபர் சாதிக் கைது செய்யப்பட்டிருக்கின்றார் சென்னையில. பதினோரு ஆண்டுகள்ல விஸ்வரூபம் எடுத்திருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இன்னைக்கு தமிழ்நாட்டை தாண்டி நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா, அமெரிக்கா எல்லா பக்கம் போகக்கூடிய மனிதராக மாறி இருக்கின்றார். இது நம்ம புரிஞ்சுக்கணும். இது சிஸ்டமிக் ப்ராப்ளம். கோயம்புத்தூர்ல சூசைட் பிளாஸ்ட் பண்றானா tamilnadu அரசினுடைய வாண்டட் லிஸ்ட் இருக்கிறான், காவல்துறை வாண்டட் லிஸ்ட்ல கண்காணிக்கல. ஒரு சாதாரண மனிதன் சூசைட் பாம்பரா மாறுறான். இருபது கிலோ சிந்தட்டிக் ட்ரக் பயன்படுத்தக்கூடிய ஜாஃபர் சாதிக் பதினோரு ஆண்டுகள்ல மூவாயிரத்தி ஐநூறு கிலோ ஹேண்டில் பண்றான். அப்ப தவறு எங்க இருக்குன்னா தவறு எங்க இருக்குன்னா காவல்துறை கண்காணிக்கணும். காவல்துறையினுடைய முதன்மை வேலை அது சரி பண்ணணும். முதலமைச்சர் ரிவ்யூ மீட்டிங் எடுக்கணும். அவர் தான் உள்துறை அமைச்சர், பொறுப்பு அவர்கிட்ட தான் வரும். இவர்கள் ஏதோ புதிதாக உருவாகலீங்கன்னா எல்லாம் பழைய மனிதர்கள் தான். புதுசாலாம் கிரிமினல்ஸ் are not born, இருக்கிறவன் தான். இது முதல் பகுதி. இரண்டாவதுங்கன்னா இந்த ஆபரேஷன் இதனுடைய ஸ்கேல், டெசிகேட்டட் கோகனட், அதாவது துருவிய கோகனட்டுக்குள்ள சேர்த்தி அதை ஃபுட் பவுடரா பண்ணி அதை வந்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய எஃப்டிஏ அவங்க வார்ன் பண்ணி அதை வந்து வாட்ச் பண்ணி டெல்லி போலீஸ் ஸ்பெஷல் செல்லும் நார்கோட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோ எல்லாம் சேர்ந்து பிடிச்சிருக்காங்க. அப்ப எந்த அளவுக்கு இந்த ஸ்கேலை யோசிச்சு பாருங்க. மூன்றாவது, சமீபத்தில் போர்பந்தர் பக்கத்துல பிடிபட்ட இன்டர்நேஷனல் படகு, நான்கு பாகிஸ்தானியர்கள், அது ஈரான்ல இருந்து சப்பர் போர்ட்ல இருந்து வருது. எதுக்கு வருதுன்னா ஆழ்கடல்ல அறுபது கிலோமீட்டர் போர்பந்தருக்கு முன்னாடி தமிழ்நாட்டிலிருந்து வரக்கூடிய ஒரு படகு அந்த சரக்கு எடுத்துட்டு வரணும், அப்ப பிடிபடுது. ஆனால் இதெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது தமிழக அரசு இன்னும் அக்கறையோடு வேகமாக எல்லா மக்களையும் ஒருங்கிணைத்து பள்ளி கல்வித்துறை, கல்லூரிகள், குறிப்பா கல்லூரியினுடைய முதல்வர்கள், ஓனர் எல்லாரும், ரோட்டரி லயன்ஸ் கிளப்னுடைய தலைவர்கள் எல்லோரையும் ஒருங்கிணைத்து இது ஒரு சமுதாய இயக்கமாக மாற்ற வேண்டும். ஏன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழிகிட்ட போய் போட்டோ எடுக்கிறாருன்னு அவர் டீச்சர் என்ன நினைப்பாங்க, போய் ஏதோ அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஃப்ரெண்டா இருக்குது. சோ இந்த ஜாஃபர் சாதிக் என்கின்ற மனிதன் எல்லா பக்கம் ஊடுருவி இருக்கும் பொழுது ஒரு ஜேர்னலிஸ்டுக்கு சந்தேகம் வராதேனா? டிஜிபிடி போட்டோ எடுக்கிறாரு, education மினிஸ்டர் டி போட்டோ எடுக்கிறாரு, சிஎம்டி போட்டோ எடுக்கிறாரு, உதயநிதி ஸ்டாலின் டி போட்டோ எடுக்கிறார். அதனால் இதையெல்லாம் களையெடுக்க வேண்டிய நேரம் இது என்பதை தொடர்ந்து வலியுறுத்துகின்றோம்.
இந்த ட்ரக்கோட எஃபெக்ட்ஸ் என்னன்னு தெரியுமா? நேத்தி வத்தல பாக்கு புகையில அதோட மாடர்ன் வெர்ஷன் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. நோ, இப்படியே போச்சுன்னா குரங்கா மாறிடும் சார். எண்பது மில்லியன் வருஷங்கள் ஆயிருக்கு நம்ம குரங்குல இருந்து மனுஷனா மாற. குரங்கு என்ன தெரியும்?
Multiply, proliferate. அக்கா தெரியாது, அம்மா தெரியாது, பொண்ணு தெரியாது, தங்கச்சியும் தெரியாது. அதுவா நாம?
கம்பெனியோட கவர்மெண்ட்டோட இது அஃபீஷியல் ஒப்புதல், சரிங்களா? இதுதான் அந்த கம்பெனியில் எவ்வளவு முதலீடு செய்யப்பட்டிருக்குன்றது. இங்கே பாருங்கள், வெறும் மூணு லட்ச ரூபா தான் முதலீடு. ஒரு கம்பெனி தொடங்குறோம். எப்போ தொடங்குறோம்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பன்னிரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தொடங்குறோம். நல்லா ஞாபகத்துச்சுங்க. மூணு லட்ச ரூபா முதலீடு, பதினஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் இதில் முதலீடு செய்யலாம்.
ம்.
கரெக்டாக? இதில் வந்து இங்கே பாருங்கள், இரு பன்னெண்டு இருபத்தி ஒம்போதில் முதல்ல நானும் ஜாஃபரும் பார்ட்னராக இருக்கும்.
ம்.
அதற்கு பின்னால் இருபத்தி ரெண்டில் அப்துல் பாசித் பார்ட்னராக.
Shop Ameer and Jaffer open பண்ணியிருக்காங்க. இது வர்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Because ரெண்டு மூணு விஷயங்களுக்காக. ஒன்று, அமீர் அவருக்காக வர்றது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அண்ட்
டைரக்டர் ஆக்டர் அமீர் அண்ணன், ஜாஃபர் அண்ணன் ரெண்டு பேருமே வந்து இதை ஆரம்பிச்சிருக்காங்க. ரொம்ப சந்தோஷம்னு. ஏன்னா ஒரு சினிமா.
நண்பர் பழனியப்பன் அவர் மாட்டிக்கிட்டார், கொஞ்சம் லேட்டாக வந்துட்டுருக்காரு. மற்றபடி ஒரு தொழில்.
எல்லாருக்கும் வணக்கம். நம்ம அமீர் சாரும் ஜாஃபர் அவரும் சேர்ந்து இந்த லா கஃபே ராதாகிருஷ்ணன் சாலையில் திறந்துருக்காங்க. இங்கே வந்து இன்றைக்கி இதை திறந்து வச்சது பெரும் சந்தோஷம் சார். வாழ்த்துக்கள் சார். கூட்டன் வாழ்த்துக்கள் சார். வாழ்த்துக்கள் சார். வந்த உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you so much.
நானும் நண்பர் ஜாஃபர், இன்னொரு நண்பர் மூணு பேர் சேர்ந்து ஏற்கனவே ஃபோர் ஏஎம் காஃபி திறந்துருந்தோம். அது உங்களுடைய ஆதரவோடு ரொம்ப சிறப்பாக போயிட்டுருக்கு. ஸோ அதை விட இன்னும் கொஞ்சம் ஒரு பெரிய லெவலில் அடுத்த ஸ்டேஜுக்கு வித் ரெஸ்டாரண்ட்டோடு ஒன்று பிளான் பண்ணி இந்த இடத்த ஒரு ஆறு மாதமாக பிளான் பண்ணோம். இப்போ தான் அது முடிவுக்கு வந்தது. சரி, இதை என்னுடைய அன்புக்கும் பாசத்திற்கும் உரிய விஜய் சேதுபதி திறந்து வைக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை.